ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். நம் நாட்டை காக்கும் காவல் படைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒன்று, மத்திய தொழில் பாதுகாப்பு படை CISF. மத்திய தொழில் பாதுகாப்பு படை CISF தொழிற்சாலைகள், விமான நிலையங்கள், அரசு கட்டிடங்கள் மற்றும் முக்கிய உள்கட்டமைப்பு போன்றவற்றை பாதுகாக்கும் பணிகளை இந்த படையில் இருக்கிறவர்கள் செய்து வருகிறார்கள். இதுதான் மத்திய தொழில் பாதுகாப்பு படை. இரண்டாவதாக மத்திய ரிசர்வ் போலீஸ் படை CRPF. பொதுவாக ரிசர்வ் போலீஸ்னால நம்மளாம் அந்த காலத்தில் குழந்தையா இருக்கும்போதெல்லாம் சட்டி போலீஸ் ஏன்னா சட்டி கவுதிற மாதிரி இரும்பால் உள்ள தொப்பி தான் தலையில் வச்சுன்னு இருப்பாள். அப்போ தான் மத்திய ரிசர்வ் போலீஸ் படை. இந்த படை உள்நாட்டு பாதுகாப்பை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏதாவது முக்கியமாக ஏதாவது பிரச்சனை, பெரிய கலையபுரம் ஏதாவது வந்துன்னா உடனே ரிசர்வ் போலீஸை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க இல்லையா? அதுதான் இந்த படை உள்நாட்டு பாதுகாப்பை உறுதி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுதல், கிளர்ச்சியை கட்டுப்படுத்துதல், ஏதாவது ஸ்ட்ரைக்கெலாம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் கட்டுப்படுத்தணுன்னா ரிசர்வ் போலீஸ் வருவாங்க. கிளர்ச்சியை கட்டுப்படுத்துதல், தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுதல் போன்ற பணிகளை செய்கிறது. இது உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்கை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்தது எல்லை பாதுகாப்பு படை BSF. அதாவது எல்லையில் இருக்கக்கூடிய எல்லை பாதுகாப்பு படை நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா, பாகிஸ்தான் பார்டரில் இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் எல்லை பாதுகாப்பு படை. இந்த பிரிவு இந்தியாவின் எல்லைகளை பாதுகாக்கும் பொறுப்பை கொண்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் வங்காள தேசத்துடனான எல்லைகளை பாதுகாக்கிறது. பாகிஸ்தான் பார்டரில் இருக்காங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க தான் இந்த எல்லை பாதுகாப்பு படை. சர்வதேச எல்லைகளில் ஊடுருவதை தடுத்தல், சட்டத்திற்கு எதிராக நடக்கிற செயல்பாடுகளை கட்டுப்படுத்துதல் போன்ற பணிகளை செய்து வருகிறது. இதுதான் எல்லை பாதுகாப்பு படை BSF. அடுத்தது சாஸ்திரா சீமா பால் நேபாளம் மற்றும் பூட்டானுடனான எல்லைகளை பாதுகாக்கிறது. இது எந்த எல்லையை பாதுகாக்கிறது? நேபாளம் மற்றும் பூட்டானுடனான எல்லைகளை பாதுகாக்கிறது சாஸ்திரா சீமா பால். சட்டவிரோத செயல்களை தடுத்தல் மற்றும் எல்லை பகுதியில் அமைதியை நிலைநாட்டுதல் போன்ற பணிகளை செய்கிறது. இதென்னலாம் பண்ணுறது? சட்டவிரோத செயல்களை தடுத்தல் மற்றும் எல்லை பகுதியில் அமைதியை நிலைநாட்டுதல் போன்ற பணிகளை செய்கிறது. அடுத்தது 5, அசாம் ரைஃபிள்ஸ் AR வடகிழக்கு பிராந்தியத்தில் உள்ள எல்லைகளை பாதுகாக்கும் பொறுப்பை கொண்டுள்ளது. வடகிழக்கு பிராந்தியத்தில் உள்ள எல்லைகளை பாதுகாக்கும் பொறுப்பை கொண்டுள்ளது. தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. என்னெல்லாம் செய்கிறது? தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள், தீவிரவாதம் பண்ணுறாங்க இல்லையா, அது அவங்கள எதிர்க்கிறது. இன்னொன்று மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மொத்தம் 5 பாதுகாப்பு படைகள் நம்ம இதில் இருக்குது. என்னெல்லாம் நாட்டை காக்கும் காவல் படைகள் என்னெல்லாம் பார்க்கலாமா? 1, மத்திய தொழிற் பாதுகாப்பு படை CISF. 2, மத்திய ரிசர்வ் போலீஸ் படை CRPF. 3, எல்லை பாதுகாப்பு படை BSF. 4, Sashastra Seema பால். 5, அஸ்ஸாம் ரைஃபிள்ஸ் AR. இவ்வளவு தான் நம்ம நாட்டையே பாதுகாக்கிறாங்க. இதில் தான் மக்கள் எங்கெங்கிறதெல்லாமோ போய் வேலை பார்த்து நமக்காக அவங்க தங்களுடைய பணிகளை செவ்வனே செஞ்சு வராங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். வணக்கம்.